பாராளுமன்றத்தில் 2-3 தினங்களுக்கு முன்னாடி ஒரு மர்ம நபர்கள் ஒரு 5 பேர் உள்ளே நுழைந்ததாகவும், ஒரு 2 பேர் உள்ளே நுழைந்து பார்வையாளர்கள் பகுதியிலிருந்து வண்ண கலர் போன்ற புகையை தூவி அங்கிருந்து தப்பி ஓடினார்கள். அந்த செய்தியெல்லாம் பார்க்குறோம். அங்கே வந்து அவர்கள் வந்து சில துண்டு பிரசுரங்களை அங்கே வீசி எறிந்தார்கள் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்த்தோம். அது தொடர்பாக அவர்களுக்கு உள்ளே அனுமதி கொடுப்பதற்கு ஒரு பாஜக எம்பி தான் அவருக்கு வந்து அனுமதி கடிதம் கொடுத்திருந்தார். அவர் மூலமாக தான் உள்ளே வந்தார் அப்படிங்கிறதையும் நாம் பார்த்தோம். அதை வைத்து உடனே என்ன சொன்னாங்க, இந்த உடனடியாக அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் எல்லாம் கோரிக்கை வைத்தார்கள். ரெண்டாவது, பாராளுமன்றத்தில் வந்து பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது, உடனடியாக இதற்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் மிகப்பெரிய அமளியில் ஈடுபட்டார்கள். இதன் காரணமாக என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, ஒரு 15 எம்பிக்களை வந்து சஸ்பெண்ட் செய்திருக்கிறார்கள் இந்த கூட்டத்தொடர் முழுவதுமாக. 14 பேர் லோக்சபாவிலும் ஒருத்தர் ராஜ்யசபாவிலையும் இன்னைக்கு வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் தமிழகத்தை சேர்ந்த ஜோதிமணி, கனிமொழி போன்றவர்களையும் இதில் வந்து சஸ்பெண்ட் செய்திருக்கிறார்கள். உடனடியாக இப்போ உடனே என்ன பண்ணாங்க, நாங்கள் வந்து உள்ளிருப்பு போராட்டம் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உடனே உள்ளிருப்பு போராட்டம் எல்லாம் நடத்தினார்கள். அதற்கப்புறம் இப்போ வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இது வந்து ஜனநாயகத்திற்கு விரோதமானது, இன்னைக்கு வந்து இங்கே வந்து ரப்பர் ஸ்டாம்பாக மாறிவிட்டது. உண்மையிலேயே நடவடிக்கை எடுக்க வேண்டியது வந்து பாஜக எம்பி யார் அந்த கடிதத்தை கொடுத்து அனுமதித்தாரோ அவர் மேலே அவங்க நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் அவர் மீது நடவடிக்கை எடுக்காமல் இதை கேள்வி கேட்டவர்கள் மீது இவர்கள் நடவடிக்கை எடுக்கிறார்கள் அப்படின்லாம் சொல்லி இன்னைக்கு எதிர்கட்சிகள் பேசி வருகிறார்கள்.
ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால், பார்லிமெண்ட்டுக்குள்ள செக்யூரிட்டிங்கக்கூடியது பார்லிமெண்ட் செக்ரட்டேரியட்டுக்குள்ள கையில் உள்ளது, அதாவது உள்ள உள்ள விஷயங்கள். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து ஹோம் மினிஸ்டரை வந்து இவங்க பண்ணுறதுங்கக்கூடியது நியாயமில்லை. ஆனால் ஒரு விஷயம், ஹோம் மினிஸ்ட்ரிக்கும் அதுக்கு பொறுப்பு எடுக்க வேண்டும் என்பது என் தனிப்பட்ட கருத்து. ஏன்னா இது வந்து ஸ்பீக்கர் எப்பவுமே சொல்லக்கூடியது என்னென்னா, இது பார்லிமெண்ட் செக்ரட்டேரியட்டுக்குள்ளே ப்ரிவியூவில் வரும்னு. பட் அது ஹோம் மினிஸ்ட்ரிக்கு அது காரணம் ஏன்னா it's overall security situation சம்மந்தப்பட்டது. ஸோ அந்த விஷயத்தில் ஸ்பீக்கருக்குள்ள வாதத்தை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னால், இது முதல் விஷயத்திருத்த ஒரு இதற்காக இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை இல்லை என்பது என் கருத்து. ஏன்னா தொடர்ந்து பார்லிமெண்ட்டில் விவாதம் பார்லிமெண்ட்டில் நடத்தலாம், பேப்பரை தூக்கி எறிகிறது, வெல் ஆஃப் the ஹவுஸில் வந்து கத்துறது, ஸ்பீக்கர் சேம்பருக்கிட்ட போய் பேசுறது, இதெல்லாம் வந்து ஒரு வழக்கமாக வைத்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி பேச, அதாவது எந்த நேரத்தில் ஸ்பீக்கர் அனுமதிக்கிறாரோ அப்போ பேசணும், பாக்கி நேரத்தில் பேசுறது, அன்ரூலி லாங்குவேஜ் யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து இந்த சில ஆளுகள், இந்த டெரிக் ஓப்ரைன், கனிமொழி, சோடிமணி, இந்த மாதிரி கொஞ்சம் ஆளுகள் எல்லாம் சேர்ந்து இதை வந்து அடிக்கடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
இந்த மாதிரியான நடவடிக்கைகளை ஆரம்ப காலத்திலேயே பார்லிமெண்ட்ல பண்ணியிருந்தாச்சுன்னா இந்த அளவு பார்லிமெண்ட் மோசமாக போயிருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அதுவும் இந்த மொஹுவா மொய்த்ரான்னு ஒன்று இப்போ வந்து நல்ல காலம் அதை சஸ்பெண்ட் பண்ணி டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க.
டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க.
அதெல்லாம் பேசக்கூடிய பேச்செல்லாம் பார்த்தா பார்லிமெண்ட்டில் அது பார்லிமெண்ட்டா இல்லைன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மெட்ராஸில் இருக்கிற குழாயடியாங்கக்கூடிய சந்தேகம் கூட நமக்கு வரும். அந்த அளவு மட்டமான சில செயல்பாடுகள் இதெல்லாம் பார்லிமெண்ட்டில் கொஞ்ச காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்னைக்கு டிசிசிவான ஒரு முடிவை இன்னைக்கு பார்லிமெண்ட் எடுத்திருக்கு. இந்த மாதிரியான நபர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பார்லிமெண்ட் எஸ், எதிர்கட்சிகளுக்குள்ள குரல் வலை என்பது நெரிக்கப்படக்கூடாது என்பது உண்மை. இதுக்கு முன்னாடி இந்த பார்லிமெண்ட் வரலாறு அவ்வளோத்தையும் எடுத்தாச்சுன்னா எதிர்கட்சிகள், எதிர்கட்சியைச் சேர்ந்த அநேகமான எம்பிக்கள் பேசுவதற்கு சந்தர்ப்பம் என்பது கிடைத்தது இந்த லோக்சபாலங்கக்கூடியதை எல்லா கட்சிகளும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். லோக்சபா ரெக்கார்ட்ஸும் இதை சொல்லியிருக்கு. அப்படி இருக்க இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு என்பது நீங்க வந்து பார்லிமெண்ட்டை கேவலப்படுத்துவது மாதிரியாக இருக்கிறது. ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னா, இது குரல் வலையை நெரிக்கக்கூடிய விஷயம். டெமோக்ரஸி என்றால் என்ன என்பதை இன்று இருக்கக்கூடிய அரசுக்கு தெரியவில்லை அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு சொன்னா நம்ம மூனா கானா கனிமொழி சொல்லியிருக்காங்க.
ம்.
ஏண்டா ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லேயும் போட்டாச்சுன்னாலே அரெஸ்ட் பண்றது உங்க அரசாங்கம் தானே.
ஆமா.
டெமோக்ரஸியும் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சையும் பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு ஏதாவது அருகதை இருக்கா? ஒரு கருத்து கணிப்பு போட்டு போட்டாங்க ஒரு பத்திரிகை, 3 பேரை வச்சு எரிச்சேங்களே ஐயா. எரிச்சதுக்கு அப்புறம் இவங்க மூனா கானா கனிமொழியோட அப்பா மூனா கானாட்ட போய் பத்திரிகைக்காரன் கேட்கறாங்க என்னன்னு, நீதாண்டா கொலகாரன்னு கேட்ட பத்திரிகைக்காரன்ட்டு அவர் பேசி எந்த அளவு அவர் கருத்து சுதந்திரத்தை வாழ வச்சாருன்னு தான் நம்ம பார்த்துட்டோமே. அதனால கருத்து சுதந்திரத்தெல்லாம் பத்தி இந்த திமுக பேசக்கூடியத மாதிரி ஒரு ஜோக்கே உலகத்துல இருக்க முடியாது. அவரை இங்க ஒருத்தர் அவர் இந்த வெள்ளத்துல ஏதோ வண்டு இருக்கிறதுன்னு புழு இருக்குன்னு சொல்லி போட்டோ எடுத்து போட்டாருங்கிறதுக்காக வேண்டி அவரை அரெஸ்ட் பண்ணி மனசுடைஞ்சு அவங்க வீட்டில் ஒருத்தர் சூசைடு பண்ணி போனார்.
ஆமாமா. புழு இருக்குன்னு சொல்லி. சூசைட் பண்ண.
அப்போ உங்களோட கருத்து சுதந்திரம் இதெல்லாம் இப்போ எங்கே கொண்டு வெறும் குரல் வலையை மட்டும் நடிக்கலை, ஆளுக்குள்ள ஒட்டு மொத்தமாக சோழியை முடிச்சு அனுப்பியிருக்கீங்களே. இந்த வார்த்தையெல்லாம் கனிமொழி பேசலாமாங்க?
கண்டிப்பாக. பேசுவதற்கு அருகதையே கிடையாது.
யோசிச்சு பாருங்க, அருகதை வேண்டாம். கணக்குன்னு ஒரு 4 வார்த்தையை கேட்டுவிட்டார்ப்பா ஒரு ஆள், எம்ஜி ராமச்சந்திரங்கிற ஆளு. அதுக்குன்னு 3 எழுத்து திமுக இருந்து அவரை வெளியில தள்ளி கடைசியில் அவர் 4 எழுத்து அதிமுகங்கிறத ஆரம்பிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு போயிட்டார்.
சுதந்திரத்தை பற்றி பேசக்கூடிய வகை தான். வைகோ என்னையா அன்னைக்கு தப்பாக கேட்டுவிட்டா அப்படி, இன்னைக்கு பொழப்பத்து உங்கள்கிட்ட வந்துவிட்டா அப்படிங்கிறது வேற. அந்த ஆளை நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்க? கருவிலே குற்றம்னு ஒரு கவிதை ஒன்று எழுதினார் ஐயா, இந்த நாஞ்சில் மனோகரன், எங்கள் ஊருக்காரர் தான் எழுதி போட்டார். இவரைத்தான் அவர் நினச்சிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி அவரை கட்சியை விட்டு நீங்கள் நீக்கலையா? நடந்ததா இல்லையா?
ஆமா,
அப்போ கருத்து சுதந்திரத்தை நீங்கள் அங்கெல்லாம் நீங்கள் வந்து நிலைநாட்டி இருக்கணும் இல்லை. ரெண்டாவது இது என்ன அப்படின்னா, இது தொடர்ந்து பார்லிமெண்ட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. நானும் கொஞ்ச காலமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். சம்மந்தம் இல்லாமல் பேசுறது, ஒருமையில் பேசுறது. இதுக்கு முன்னாடி இதே கனிமொழி ஒருமையில் பேசினாங்க, ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்கு.
அப்போ அன்றைக்கி ஒருமையில் பேசக்கூடிய அன்றைக்குமே காலிங் பை நேம்ஸ்னு சொல்லி கனிமொழி அன்றைக்கே சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும். தமிழில் பேசினதுனால யாருக்கும் உடனடியாக புரியலை. ஆனால் அதுக்கப்புறம் இது தப்புங்கக்கூடியது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் இருக்காது. ஏன்னா மேலே இருக்கிறவங்க இது என்ன மொழி, இவங்க என்ன பேசினாங்கன்னு கேட்காம இருந்திருக்க மாட்டாங்க. ரெண்டாவது பேசக்கூடியதான் உடனடியாக டிரான்ஸ்லேட் பண்ணி.
டிரான்ஸ்லேட் பண்றாங்க.
ஆனால் என்ன ஒரு விஷயம், இவங்களுக்கு ஒரு லாபம், இந்த ஒருமை பன்மை இங்கிலீஷில் கிடையாது, யூ தானே.
கிடையாது. ஆமா, யூன்னு வந்துரும். ஆமா ஆமா,
நீக்கும் யூ தான், நீங்களுக்கும் யூ தானே.
எனக்கும் யூ தான்.
அது ஒரு மரியாதை இல்லாத மொழி.
ஆமா
அதனால இந்த மரியாதை கிட்ட கூட்டத்துக்கு அது சௌரியமா போச்சு. ஏன்னா டிரான்ஸ்லேஷன் அந்த மரியாதை கிட்ட மொழியில தானே வருது. அன்னைக்கே இதெல்லாம் நீங்க வந்து சோழியை முடிச்சிருக்கணும். வளர விட்டதுக்கு அப்புறம் இன்னைக்கு இந்த மாதிரியாக பேச பாருங்க. அந்த அம்மா போய் இந்த மூவா மொய்த்ரா போயிட்டு அவங்க அந்த எத்திக்ஸ் கவுன்சிலில், எத்திக்ஸ் கமிட்டியில் போயிட்டு மரியாதை இல்லாமல் அன்எத்திக்கலாக பேசியிருக்கு. ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டாச்சுன்னு சொன்னோன்னா, இதை அக்ரஷன். ஆனால் இதுக்கு ஒரு விளக்கம் வேற.
ஆமா,
ஒருத்தனை மரியாதை இல்லாமல் பேசினா அதுக்கு பேர் அக்ரஷன்.
அக்ரஷன்.
இது வந்து கல்ச்சர்டு சொசைட்டியில் இது வந்து செல்லுபடியாகாது. இந்தியா ஒரு பண்பாடு இருக்கிற நாடு. ஆனால் பண்பாடே தப்புன்னு இருக்கக்கூடிய கூட்டங்கள் தானே இது.
நிச்சயமாக.
இவ அந்த ஒரு காங்கிரஸ் எம்பி கூட ஒரு சாமி ஒருத்தர் உத்தரப்பிரதேச சார்ந்தவர், இந்த 3 மாநில தேர்தல் தோத்த உடனே சொன்னார், இந்த காங்கிரஸ் கட்சி காந்தியோடு ரகுபதி ராகவ ராஜாராம்ல இருந்த கட்சி இந்த இடதுசாரிகளை கேட்டுப்புட்டு இது அவ்வளோ இப்போ நாசமாக போச்சுடா, அதனால தாண்டி நீங்கள் தோத்து போனீங்கன்னு அந்த ஆள் இப்போ சொன்னார்.
ஆமா
அப்போ இந்த இடதுசாரி திராவிட வீச்சுங்கிறது காங்கிரஸுக்கு வந்த உடனே காங்கிரஸ் இந்த மாதிரி அன்னத்திக்கல போயிருக்கு. அப்ப திராவிட நாடு முழுக்க பரவிருச்சு இல்ல, சொல்லிடுற நாடு முழுக்க நாங்கள் திராவிடத்தை கொண்டு போயிட்டோம் அப்படின்னு.
ஆமா, அவர் சொல்லிட்டே இருக்காரு பரவாயில்ல. ஆமா ஆமா
அப்போ எத்திக்கலாக இருக்கக்கூடிய கட்சிகளையே அன்எத்திக்கலாக மாற்றிட்டாங்கல்ல.
ஆமா,
அப்போ இதானே திராவிடத்தின் வெற்றிங்கிறது.
கண்டிப்பா.
அப்போ இந்த அளவில் திராவிடம் வெற்றி பெற்றது. இப்படிப்பட்ட திராவிடம் இந்த நாட்டை தோக்கடித்து விடும் அப்படின்னு இன்னைக்கு நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பார்லிமெண்ட் முடிவு பண்ணிடுச்சு.
ஏன்னா பார்லிமெண்ட்டு தான் அந்த மோஷன் அக்செப்ட் பண்ணியிருக்கு. ஏன்னா இவங்களெல்லாம் நாங்கள் சஸ்பெண்ட் பண்ண போகிறோம்னு Parliament has agreed for suspension.
பிரிவிலேஜ் மோஷன். ம். ம்.
அதனால இது பண்பாடுள்ள நாடு, பண்பாடற்றவர்களுக்கு இந்த பண்பாடான நாட்டில் இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்தில் இடமில்லை அப்படின்னு பார்லிமெண்ட் சொல்லியிருக்கு. Better late than never. இதை முதல் செஷன் இல்லைன்னா ரெண்டாவது செஷனில் இவங்க இந்த அயோக்கியத்தனத்தை பண்ணக்கூடிய காலத்திலேயே நீங்கள் செய்திருக்கணும். செய்திருந்தாச்சுன்னா பார்லிமெண்ட் இன்னும் ப்ரொடக்டிவாக இருந்திருக்கும். தொடர்ந்து 4 வருஷம் இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு இந்த மாதிரி பேசுறவனெல்லாம் புத்திசாலி புத்திசாலி, இவன் இதை அக்ரஸிவாக அவன் பேசுறான், இந்த மாதிரி பேசுறவனுக்கு கட்சிகளில் மேல் பொறுப்புகளை கொடுத்து இந்த ரவுடித்தனத்தை வளர்த்ததின் விளைவு இன்னைக்கு என்ன அப்படின்னா பார்லிமெண்ட்டு சந்தி சிரிக்கக்கூடிய இடமாக மாறி இருந்தது. இன்னைக்கு இது at the end of the இது என்ன, இனி அடுத்த 3 மாதம் இதுதான் லாஸ்ட் செஷன். இதுக்கப்புறம் பிப்ரவரி மாதம் ஃபினான்ஸ் பில்லு மட்டும் ஒன்று பாஸ் பண்ணணும். ஏன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி ஃபுல் பட்ஜெட்டு போட முடியாது.
ம்.
ஏன்னா அதுக்கு அடுத்த வருஷம் யார் கவர்மெண்ட் வராங்களோ அவங்க தான் போடணும்.
ஆமாமா.
அடுத்த வருஷம்தான் அதை வந்து மோடி அரசாங்கம் போடும். அது வேறு அதையும் பண்ண முடியாது. அந்த ஒரு செஷன் தான் இன்னும் பாக்கி இருக்குது. அதனால் இப்போ இவங்களை பண்ணுறதுனால என்ன அடுத்த இதில் வந்து பெரிய ஒரு பிஸ்னஸ் அவசம் ஒன்றும் இருக்க போகிறதில்ல. அதனால் இந்த மாதிரியான இந்த பார்லிமெண்ட்டில் இருக்கக்கூடிய இந்த அட்டாக்கே அதற்காக தான் கொண்டு வரப்பட்டது. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து இந்த கவர்மெண்ட்டை நம்ம கேவலப்படுத்துறதுக்கு எதுவுமே இல்லையே.
கிடையாது.
இப்போ இந்த 3 மாநில தேர்தலுக்குள்ள இதிலிருந்து மீளலை, தோல்வியிலிருந்து.
ஆமா. தோல்வியிலிருந்து.
ஸோ அப்போ வேற ஏதாவது ஒரு விஷயத்தை செட்டப் பண்ணியாச்சுன்னா அதை வச்சு நம்ம அதை திசை திருப்பி கட்சிக்கு திருப்பி எலெக்ஷன் நடத்தணுமே. அப்போ இதெல்லாம் அது மட்டும் இல்லாமல் வந்து ஏற்கனவே அந்த ஆளை பார்த்தாச்சுன்னா அந்த ஆள் வந்து அந்த அதில் அந்த சாட்சி மாலிக்குள்ள அம்மாவோட இந்த விவசாய போராட்டத்தில் அந்த அம்மா ஈடுபட்டு இருந்துச்சு அப்படிங்கக்கூடிய செய்தி. இப்போ ஒருத்தனை பிடிச்சிருக்காங்க, அந்த கல்கட்டாக்காரன்.
ஆமா.
அவன் என்னடான்னு சொன்னான்னா அந்த சேகோரா படத்தை போட்டு தான் வீட்டில் வச்சுருக்கான். ஸோ அப்போ இந்த பேக்ரவுண்ட் எல்லாம் பார்க்கும்போது இது யாரோட செட்டப் இந்த அட்டாக்குங்கிறது தெரியுது. ரெண்டாவது, இது டெல்லியில் ரொம்ப காமன். ஏவோ ஊர்க்காரன் 4 பேர் வந்திருக்கோம், பார்லிமெண்ட்டு பார்க்கணும், எனக்கு பாஸ்தா எல்லா எம்பிக்களும் போட்டு கொடுக்கறது தான். இது ஒரு வழக்கமான ஒரு விஷயம். ஆனால் இதை கொஞ்சம் சரியாக அந்த எம்பியும் பார்த்துருக்கணும்.
கரெக்ட்.
இந்த பீகாரில் உள்ள எம்பியில் நானே 2-3 ஆளுகள்லாம் பார்க்கும்போது பார்லிமெண்ட்டு பாஸ் வேணும் யாருக்காவதுன்னு நம்ம சொல்லி விட்டாச்சு, அவங்க அப்படியே கண்ணு கழுத்து போட்டு யாருன்னு கூட பார்க்க மாட்டாங்க. இது சகஜம். இதில் ஒரு என்ன அப்படின்னு சொன்னால் என் அந்த ஒருத்தர், அந்த மைசூர்காரர் ஒருத்தர் தான் அந்த பாஸை வாங்கியிருக்கார் அந்த மைசூர் எம்பிகிட்டருந்து.
வாங்கியிருக்காங்க. ஆமா. ஆமா.
அவன் ஊருக்குள்ள இருந்து வந்திருக்கேன், என் பையன் 2 பேரும் என் பசங்க உங்கள் ஊர்க்காரங்க வந்திருக்காங்க, எனக்கு பாஸ் தான்னு சொன்னால் எந்த எம்பியும் சரி நம்ம ஊர் பையன் தானே போட்டோம்னு கொடுப்பாங்க.
ஆனால் போகக்கூடியது இப்படிப்பட்டதுங்கிறது அந்த எம்பிக்கு எங்கே தெரியும்?
தெரியாது, கண்டிப்பாக தெரியாது.
தெரியாதுல்ல. ரெண்டாவது, பார்லிமெண்ட் அப்படின்னா சாதாரண மனுஷன் பார்க்கவே முடியாது.
ஆமாம்,
அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும்ல. ஸோ அதனால இதை நான் ஒரு பெரிய ஒரு இஷ்யூவாக நான் இதை பார்க்கல. ஆனால் அவர் இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்திருக்கணும் என்பது என் கருத்து. ஒன்று, நான் அதை கூட பெருசாக சொல்ல, உள்ளே போனேன்ல, போகும்போது அந்த செக்யூரிட்டி சரியாக வேலை செய்யலைங்கிறது என்னோட அபிப்பிராயம். பட் இது என்னதான் பார்லிமெண்டேரியட் செக்ரட்டேரியட்டுக்குள்ளது வந்தால் கூட இதற்கு ஹோம் மினிஸ்ட்ரி பொறுப்பெடுக்க வேண்டும்ங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா அயோத்தியா பிரச்சனை வருது, இப்போ அதுக்கு நாங்கள் அங்கே குண்டை வைக்க போகிறோம், இங்கே வைக்க போகிறோம்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்தது பாராளுமன்றத்தை நான் தாக்குவேன் அப்படின்னு குரு பத்வந்த் சிங் பன்னு பேசிக்கிட்டு இருக்கா.
சொன்னோம்.
அப்படி இந்த பேக்ரவுண்டில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அப்போ என்ன நீங்கள் உஷாராக இருந்திருக்கணுமா வேண்டாமா?
நிச்சயமாக.
ரெண்டாவது, Gurpatwant Singh Pannun he shot into fame. எப்பன்னா இந்த புரோக்கர் போராட்டத்தில், விவசாய புரோக்கர் போராட்டத்தில்.
விவசாய புரோக்கர்கள் போராட்டம்
இப்போ அந்த ஆள் சொன்ன அதே காலகட்டங்களில் தான் இந்த தாக்குதலும் நடந்திருக்கு.
நடந்திருக்கு.
அப்போ automatically the link is established. அப்போ அதுக்கு யாரெல்லாம் ஆதரவு கொடுத்தாங்க? இந்த திமுக, இந்த காங்கிரஸ், இந்த திரிணாமுல், இந்த கம்யூனிஸ்ட்டு, இந்த ஆம் ஆத்மி பார்ட்டி, நீங்களும் தானே அன்றைக்கி பண்ணீங்க.
ஆமாம். காங்கிரஸ். ஆமாம் ஆமாம்.
அப்போ இதுக்கு பின்னணியில் நீங்கள் தானே இருந்திருக்கணும். இந்த அதுக்குன்னு சொல்லி அவங்க மேலே ப்ளேம் போடுறதையும் கூட ஹோம் மினிஸ்ட்ரிக்கு இதில் ப்ளேம் இருக்குது. இதை இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சும் உஷாராக ஹோம் மினிஸ்ட்ரி இல்லை, அதில் வந்து மாற்றுக்கிறது கிடையாது. பட் எல்லா ப்ளேமும் ஹோம் மினிஸ்ட்ரி தான் அப்படிங்கக்கூடியது எந்த விதத்திலையும் நியாயம் இல்லை. Secretariat that is in charge of இது, அவர்களும் பொறுப்பெடுக்க வேண்டும். அதனால் இது வந்து உண்மைக்குமே it is a bolt in the face of democracy. ஆனால் இன்னைக்கு இந்த சஸ்பென்ஷன் என்பது டெமோக்ரஸி, ஹெல்த்தி டெமோக்ரஸிக்கு இது ஒரு நல்ல விஷயம்னு நான் நினைக்கிறேன்.